நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, அவர் வருகிறார், பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார் என்கிற தலைப்பிலே தொடர் செய்திகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட அவர் பேச விரும்புகிற ஒரு அழகான சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தும்படி ஜெபத்தோடு நாம் காத்திருப்போம். வெகு காலத்திற்கு முன்பு திருநெல்வேலி டவுன் என்று அழைக்கப்படுகிற அந்த மாநகரத்திலே சண்டே கிளாஸ் நடந்து கொண்டிருந்தது. ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்திலே வைத்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் சண்டே கிளாஸ் நடக்கும் சிறு பிள்ளைகளுக்கு, இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சண்டே கிளாஸ் நடத்துகிற சகோதரி அந்த சண்டே கிளாஸ் பிள்ளைகளுக்கு பைபிளில் உள்ள கதைகளை, பைபிளில் உள்ள உண்மை சம்பவங்களை கதையாய் நடித்து காட்டுவதிலே சிறப்பானவர்கள். அவை அன்றைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட சம்பவம் ஐஸ்வர்யவான் லாசருவின் சம்பவம். சின்ன வயது, ஒரு 11 வயது 12 வயது மாணவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் நடித்து காண்பிக்கிறார்கள். ஐஸ்வர்யவான் அவனுடைய வாழ்வை பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள். மாணவர்கள் எல்லாம் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறான். இருந்தா பணக்காரனா இருக்கணியா, ஏன்னா அவன் அவ்வளவு சம்பிரமமாய் வாழ்ந்தான் என்றெல்லாம் அந்த டீச்சர் சொன்னாங்க. அதன் பிறகு லாசருவை குறித்து பேசினார்கள். லாசரு அருவருப்பான ஒரு சூழ்நிலையிலே நாய்கள் வந்து அவனுடைய சரீரத்தை நக்குதுங்கிற அளவுக்கு பைபிளில் உள்ள அந்த உண்மை சம்பவத்தை அப்படியே விவரித்தார்கள். மாணவர்களுக்கெல்லாம் அருவருப்பாய் தோன்றியது, லாசருவை பிடிக்கல. கதையெல்லாம் சொல்லி முடித்துவிட்டு ஐஸ்வர்யவான் மரித்தான், நரகத்தில் போய் விழுந்தான், கஷ்டங்களை அனுபவித்தான், அவியாத அக்கினியிலே கிடந்து அவன் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் லாசரு மரித்த உடனே தேவதூதர்கள் வந்து அவனை அழைத்து கொண்டு ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு விட்டு விட்டார்கள் என்று அந்த ஆசிரியை சண்டே கிளாஸ் நடத்தினாங்க. மிக நேர்த்தியாய் அந்த கதையை டிஸ்கிரைப் பண்ணி எல்லாம் சொல்லிவிட்டு அவர்கள் மாணவர்கிட்ட கேட்டாங்க, எப்பா நீங்கள் யாரெல்லாம் ஐஸ்வர்யவானாக இருக்க விரும்புகிறீங்க, யாரெல்லாம் லாசருவாக இருக்க விரும்புகிறீங்கன்னு கேட்டாங்க. அவ்வளவு மாணவர்களும் கை தூக்கி, டீச்சர் நாங்கள் ஐஸ்வர்யவானாக இருக்க விரும்புகிறோம், நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி. ஏன்னா அந்த காலகட்டம் நான் சொல்வது 1970-75 அந்த காலகட்டம், ஏழ்மை நிலைமையில்தான் தமிழ்நாடு இருந்தது. ஆகவே அந்த மாணவர்கள் தங்களுடைய வறுமை போனால் போதும், நல்ல வசதியாக சாப்பிட்டு இருக்க வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடலான்ட்டு அந்த முடிவுக்கு வந்து விட்டார்கள். டீச்சருக்கு ரொம்ப கஷ்டம். என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சம்பவத்தை, இந்த உண்மை சம்பவத்தை நாங்கள் நாடகமாய் நடித்து காண்பிக்கிறோம், அதுக்கப்புறம் கூட ஒரு மாணவன் கூட மனம் திரும்பல, எல்லா மாணவர்களும் ஐஸ்வர்யவானாக வாழணும் தானே விரும்புகிறாங்க, இந்த உலகத்தில் நல்லா இருந்தால் போதும் தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது டீச்சர் பார்த்தாங்க, ஒரு மாணவன் மட்டும் கையே தூக்கலை. அவனை எழுப்பி விட்டு, தம்பி நீ ஏன் கை தூக்கலை, நீ ஒருவேளை லாசருவா வாழ விரும்புறியா அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாணவன் ரொம்ப பிரில்லியண்டான மாணவன் சொன்னான், டீச்சர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நான் ஐஸ்வர்யவானா வாழணும், நான் செத்த உடனே லாசருவா மாறிடணும்னு கேட்டேன். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை, ஏதாவது ஒன்று. திருவள்ளுவர் அழகா சொல்றாரு, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருள் நமக்கு தேவை, ஆனால் அந்த உலகத்தில் வாழணும்னா அருள் நமக்கு தேவை. இன்றைக்கு நம்ம முன்னால் ஆண்டவர் இந்த ரெண்டு காரியத்தையும் வைக்கிறார். என் மகனே மகளே, மோட்சத்துக்கு வர விரும்புகிறாயா, அல்லது இந்த உலகத்தில் சௌகரியமாய் வாழ்ந்து நரகத்துக்கு போக விரும்புகிறாயா? நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அல்லது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையை வாழ்ந்தால் கஷ்டம்தான் அனுபவிக்கணுமா? நமக்கு இந்த உலகத்தில் நல்ல வாழ்வே இருக்காதா? எல்லாருமே லாசர் மாதிரி தான் கஷ்டப்படணுமா? தவறான முடிவுக்கு வந்து அநேகர் இன்றைக்கு பிரசங்கத்தை எப்படி மாற்றிட்டாங்கன்னா, இல்லை, இந்த பூமியிலேயே ஆண்டவர் நம்மளை கோடீஸ்வரனா வச்சிருப்பார். அவங்கெல்லாம் யாருன்னா, இங்கே வாழும் பொழுதும் ஐஸ்வர்யமான வாழணும், செத்த உடனே லாசர்கிட்ட போயிடணும். அப்படி ஆசைப்படுறவங்க. கூழுக்கும் ஆசை, மீசைக்கு ஆசை. அதனால் ஆண்டவர் எதையாவது ஒன்று ரெண்டு வழிகளை வைத்து விட்டார். இந்த ரெண்டு வழிகளில் ஏதாவது ஒரு வழியைத்தான் நாம் தெரிந்தெடுக்க வேண்டும். எந்த வழியை தெரிந்தெடுப்பது? இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் அதுதான். நியாயத்தீர்ப்பு நாளிலே ஆண்டவர் வரும் பொழுது அவருடைய பரலோக பாதையை தெரிந்தெடுத்து அதிலே வாழ்கிறவர்களை அழைத்து செல்வார். அப்படின்னால் அவருடைய பரலோக வாழ்வு என்பது இந்த உலகத்தில் எல்லாமே கஷ்டமானா அப்படி கிடையாது. இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சிந்தப்பட்ட பிறகு இந்த உலகத்தில் வாழும் பொழுதே பரலோக வாழ்வை நாம் தெரிந்தெடுத்தால் கூட அந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கி கொள்ளுகிற ஒரு ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. ரெண்டு குடும்பங்கள் இருக்கிறது. ரெண்டு குடும்பங்களுமே கடன் பாரத்திலே வட்டி கொடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற ரெண்டு குடும்பம். ரெண்டு குடும்பமும் நினைக்கிறாங்க வாழ வழி இல்லை. ஒரு குடும்பம், சரி இனி நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, குடும்பமாய் நாம் தற்கொலை செய்து கொள்வோம் என்று கடன் தொல்லையினாலும் கடன் பாரங்களினாலும் கந்துவட்டி கொடுமையினாலும் அவர்கள் முற்றிலுமாய் தங்களை அழித்துக் கொள்கிறார்கள், செத்து போனார்கள். ஆனால் இந்த குடும்பம் இனி வாழ வழியே இல்லை, கடன் பெருகிற்று, கந்துவட்டி கடன் தொல்லை பயங்கரமாக இருக்கு, வாழ வழி இல்லை, என்ன செய்யலாம் என்று குடும்பமாய் யோசிக்கும் பொழுது அவர்கள் ஒரு காரியத்தை தீர்மானம் எடுக்கிறாங்க. ஏன் நான் சாக வேண்டும்? என் காலத்துக்கு முன்னே நான் ஏன் தற்கொலை செய்து கொண்டு சாக வேண்டும்? ஆண்டவர் எனக்கு ஒரு வழி வைத்திருப்பார். அதனால் இந்த கஷ்டமான இந்த வாழ்க்கையை, இந்த கடன் பாரம் நிறைந்த இந்த வாழ்க்கையை, இந்த வட்டிக்காரர்கள் கொடுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையை ஆண்டவர் கரத்தில் நம்ம கொடுத்துட்டு நம்ம ஜெபிக்கலான்னு சொல்லி குடும்பமாய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். ரெண்டு குடும்பம் பேசிக்கலாக நான் தமிழ்நாட்டில் உள்ள குடும்பம் தான். ரெண்டு குடும்பங்களுக்கும் பேசிக்கலாக கடன் பிரச்சனை தான். கடன் அதிகமாகி அதிகமாகி வர்றதுன்னா அங்கே வந்து அந்த குடும்பத்தில் உள்ள சில தவறுகள் தான், சில ஆசைகள் தான். எப்படியோ ரெண்டு பேருமே தவறு செய்தார்கள், கடனில் மாட்டிக்கொண்டார்கள். ஒரு குடும்பம் அதிலிருந்து மீள முடியாமல் குடும்பமாய் தற்கொலை செய்வதுதான் முடிவு என்று தற்கொலை செய்து கொண்டார்கள். ஆனால் ஒரு குடும்பம் ஆண்டவராக இயேசுநாதர் இடத்துல அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து ஜெபிக்கிறார்கள்.
ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவருடைய பரலோக பாதையை நீங்கள் தெரிந்தெடுக்கும் பொழுது ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கு நடுவிலும் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஆம், எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதத்திற்கு நேராக நீங்களும் நானும் வழிநடத்தப்பட வேண்டுமானால், பிரச்சனைகள் நிறைந்த இந்த உலக வாழ்க்கை, பாடுகள் நிறைந்த இந்த உலக வாழ்க்கை, கஷ்டங்கள் நிறைந்த இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையில பரலோக பாதையை தெரிந்தெடுத்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தாயே, தகப்பனே, உன் பிள்ளைகளை குறித்து வேதனையோடு நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது உங்கள் பேர பிள்ளைகளை குறித்து கண்ணீரோடு நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களா? கடன் பாரங்களினாலே நிறைந்தவர்கள் ஒருவேளை இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவருடைய சமூகத்திலே மனம் திரும்புங்கள். மரண வழி, ஜீவ வழி, ரெண்டு வழி வைத்திருக்கிறார். ஜீவனுக்கு போகிற வழியை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியினுடைய முடிவிலே நான் உங்களுக்காய் ஜெபிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. நீங்கள் ஜீவ வழியை தெரிந்தெடுத்தால். மரண வழி அந்தோ அது மரணத்திற்கு நேராய் நம்மை நடத்தும். அதுதான் குடும்பமாய் தற்கொலை பண்ண சொல்லுகிறது. கடன் பாரங்களிலே அதிலிருந்து விடுபடக்கூடிய வழி தெரியாமல் இன்றைக்கு அநேகர் கடவுள் இயேசுநாதர் மேல் நம்பிக்கை இல்லாமல் செத்து போகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவதில்லை. தற்கொலை செய்து கொண்டு மடிந்து போகிறவர்களை அவர் விரும்புவது கிடையாது. தற்கொலை என்பது முடிவல்ல, அது நித்திய தண்டனை. என்ன காரணத்திற்காக நீங்கள் தற்கொலை செய்தாலும் அது நித்திய தண்டனை தான் உங்களுக்கு. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு ஜீவ வழி ஒன்று வைத்திருக்கிற உயிருள்ள வழி, அந்த வழியிலே நீங்கள் வருவீர்களானால் அந்த வழியிலே நெருக்கங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, பாடுகள் உண்டு. அவை எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளுகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கண்பானவர்களே, தாங்கொண்ணா வேதனையோடு பார சிலுவையை தூக்கி கொண்டு தவறேதும் செய்யாத நம்முடைய ஆண்டவர் எருசலேம் வீதிகளிலே தள்ளாடி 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 அவர் நடந்து வந்தார்.
யாருக்காக? உனக்காக. உன் பாவங்களை, உன் கஷ்டங்களை, உன் கண்ணீரை, உன் கடன் பிரச்சனைகளை ஆண்டவர் தன்மேல் சுமந்து கொண்டு உன்னுடைய பாவங்களை எல்லாம் சாபங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உனக்கு பதிலாக சிலுவையிலே தன் ரத்தத்தை சிந்தினார். எனக்கு அன்பான பிள்ளைகளே, ஒருவேளை வாழ வழி இல்லை, நான் சாவதுதான் வழி என்று, அல்லது எனக்கு இன்னார் உதவி செய்வார்கள், இன்னார் உதவி செய்வார்கள் என்று கேட்டு கேட்டு ஏமாந்து போய் நிற்கிறீர்களா? யாரிடத்திலும் கேட்காதிருங்கள். நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். எல்லாம் வல்ல தேவன் உனக்காக தன் உயிரையே கொடுத்தவர் உன் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். அவர் உனக்கு இந்த ஆசீர்வாதங்களை தராதிருப்பது எப்படி? அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் உனக்கு அருளாதிருப்பது எப்படி என்று அவர் கேட்கிறாரே. அவரிடத்தில் சொல், ஆண்டவரே, உலகத்து மனிதர்களை நம்பினேன், என் கடன் பிரச்சனை தீர என் சொந்தக்காரரிடத்திலே போய் கேட்டு பார்த்தேன், எல்லாரும் செவி சாய்க்காமல் போய்விட்டார்கள். அநேக தேவ மனிதர்களையும் தேடி போனேன், அநேக ஊழியக்காரர்களுக்கு போன் பண்ணினேன், எனக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்பாதே, கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே, எல்லா இடத்துலையும் முட்டி பார்த்துட்டேன், ஒன்றும் வழி இல்லைப்பா, இனி என்னால் வாழ முடியாது, என் வாழ்வை உம்முடைய கையில் தர்றேன், என்னை வாழ வைங்க ஆண்டவரே, இந்த கடன் பிரச்சனைகள் தீர எனக்கு ஒரு புது வழியை திறந்தாங்க. நேர்மையாய் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை குடும்பமாய் அர்ப்பணிப்போமா? இதோ இப்பொழுதே ஆண்டவருடைய அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, மிகுந்த கஷ்டத்திலும் வேதனையிலும் இனி வாழ வழி இல்லை என்று சொல்லுகிற ஒரு சில சகோதரர்களை ஆண்டவரே நாங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் எல்லாரையும் நம்பி ஏமாந்து போய் நின்று கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வாழ வைக்கும்படி ஜீவ வழியை உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது தெரிந்து கொள்ளுகிறபடியினாலே உம்முடைய பிள்ளைகளை நீர் வாழ வைக்கும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும். உம்முடைய பிள்ளைகள் தங்கள் காலத்துக்கு முன்னே ஏன் சாக வேண்டும்? தற்கொலை எண்ணங்களிலிருந்து பிள்ளைகளை விடுதலை செய்வீராக. தற்கொலை எண்ணங்களிலிருந்து பிள்ளைகளை விடுதலை செய்வீராக. அவருடைய சகல பிரச்சனைகளையும் என் ஆண்டவர் உம்முடைய இரத்தத்தால பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க உம்முடைய பிள்ளைகள் ஒப்பு கொடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஜீவ வழியை தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது ஆசீர்வதியும். அவருடைய கடன் பாரங்களை நீர் சுமந்து கொள்ளும். அவைகள் தீர்ப்பதற்கு ஏற்ற வழிவாசலை நீர் திறந்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல் அமரட்டும். கர்த்தருடைய அற்புதங்களை பிள்ளைகள் ருசிக்கட்டும். உம்முடைய அருகாமையை உணரட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய சகல பிரச்சனைகளிலுமிருந்து அவர்களை விடுதலை செய்து நீர் அழைத்து வாரும். அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. அவருடைய கவலை கண்ணீரெல்லாம் ஆண்டவரே மகிழ்ச்சியாய் மாறட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுகிற செய்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு வரட்டும் ஆண்டவரே. Thank you Lord. பிள்ளைகளை ஏமாற்றியவர்கள் ஆண்டவரே மனம் திரும்பி அவர்கள் மறுபடியும் திரும்பி வர உதவி செய்யும். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கணவன் மனைவி பிரிந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இடையில எல்லா பிரிவினையின் சாத்தானின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி செபிக்கிறோம். கணவன் மனைவியாய் அவர்கள் சேர்ந்து வாழ உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்தார்கள். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. கனம் துதி மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.